அன்பால கொல்றது அப்படிங்கறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனா லிட்ரலி ஒருத்தர், அதுவும் ஒரு ஆங்கிலேயர், நம்ம Tamil மக்கள் மேல இருந்த பாசத்தினால சூசைட் பண்ணிட்டு சாகுற அளவுக்கு ஒரு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்றது கேக்குறப்பவே வியப்பாவும் அதிர்ச்சியாவும் இருக்குல்ல. சரி, அது இருக்கட்டும். பொதுவாவே மஞ்சள் அப்படிங்கிறது மங்களகரம், அடுத்தது ஒரு பெண்ணுக்குரிய பொருள், ஆஹ் அது மஞ்சள் தேய்ச்சி குளிக்கிறது, ஒரு கணவன் இழந்ததுக்கு அப்புறமா மஞ்சள் குங்குமம் அதெல்லாம் விட்டு கொடுக்கறது, இது மாதிரி மஞ்சள் அப்படிங்கிறது ஒரு பெண் சார்ந்த விஷயமாவே இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா கடவுள் கண்ணன் அதை தேய்ச்சி குளிச்சுக்கிட்டதா சங்க இலக்கியத்துல ஒரு பதிவு இருக்கு, அது உங்களுக்கு தெரியுமா? சரி, அது இருக்கட்டும். இந்த தகுர்த்தத்தம் பண்றது அப்படின்ற வார்த்தைக்கு பின்னாடி என்ன அர்த்தம் இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா? சரி, அதை விடுங்க. பள்ளி, அதாவது பொதுலகரம், அந்த குச்சிலா அப்படி சொல்லுவாங்கல்ல, அது போட்டு வர்ற பள்ளி அப்படின்னாலே அது ஸ்கூல் தான் நமக்கு ஞாபகம் வரும். ஆனா அது ஸ்கூல்ல குறிக்கிற வார்த்தை கிடையாது, படுத்து தூங்குற இடத்தை குறிக்கிற வார்த்தை அப்படிங்கிறது கேட்கறதுக்கே ஆச்சரியமா இருக்குல்ல. தமிழர்களுடைய பாரம்பரியமான உணவு அப்படின்னு நிறைய இருக்கு. அதுல கும்மாயம் அப்படிங்கிறது கேள்விப்பட்டிருக்கீங்களா? வெள்ளிடை மலை அப்படிங்கிற சொற்றொடருக்கு உண்டான அர்த்தம் எங்கேயாவது நீங்க வாசிச்சிருக்கீங்களா? யோனிங்கிற வார்த்தைக்கே பெரும்பாலானவர்களுக்கு அர்த்தம் தெரிஞ்சிருக்கும். ஆனா யோனி தெய்வம்னு ஒரு தெய்வம் இருக்கிறது உங்களுக்கு தெரியுமா? பரிபாடல்ங்கிற சங்க இலக்கியத்துல சொல்லப்படுற தை நீராடல் அப்படிங்கிற ஒரு தை மாதத்துல நீராடுற ஒரு விஷயத்தை தான் Tamil வைணவம் மார்கழி நீராடல் அப்படின்னு தன்னுடையது மாதிரி ஆக்கிட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. சரிம்மா, இதெல்லாம் எதுல இருக்கு அப்படின்னா இந்த புக்ல இருக்கு. Tho Paramasivan அவர்கள் எழுதின Ariyappadaadha tamilagam. இந்த புக்ல தமிழகம் அப்படின்ற Tamil பண்பாடு எங்க இருந்து ஆரம்பிச்சு எங்க வந்து அப்படின்னு பல விஷயங்கள் வந்து இந்த புக்ல வந்து சொல்லியிருக்காங்க. Kalachuvadu பதிப்பகம் வந்து இந்த புக்கை வந்து பதிவிச்சிருக்காங்க. இந்த புக்கு நான் படிச்சு முடிச்சேன். படிச்சு முடிச்ச உடனே இத பத்தி பேசணுமே கண்டிப்பா அப்படின்னா, ஆனா என்ன பேசுறது? இந்த புக்ல இருக்கிற ஒரு சில விஷயங்கள் இத படிங்க, இது நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த என்டையர் புக்குமே அடிக்கடி திருப்பி படிக்க வேண்டிய ஒரு புக்கு அப்படிங்கிற விஷயத்த இந்த விஷயம் இதுல இருக்கு படிங்க அப்படின்னு நான் எப்படி ஒண்ணு ரெண்டு விஷயத்தோட சொல்லி நிறுத்திட முடியும் அப்படிங்கிற மாதிரி நீங்க இதை பாத்தீங்கன்னாலே தெரியும். சரியா தெரியுதான்னு தெரியல, கிட்டத்தட்ட ஒரு வரி கூட விடாம எல்லா வரியையும் இதுல நோட்ஸ் வேற எடுத்து வச்சிருக்கேன், அண்டர்லைன் பண்ணி வச்சிருக்கேன் இந்த புக்ல. இதுக்கு முன்னாடி பில் பிரைசன் அவருடைய Brief History of Nearly Everything அந்த புக்ல இது வரைக்கும் ஒரு எட்டு சாப்டர் தான் படிச்சிருக்கேன். அந்த புக்ல மட்டும் தான் ஒரு லைன் கூட விடாம எல்லா லைனும் அண்டர்லைன் பண்ணி வச்சிருந்தேன். இதனைக்கும் அது பெரிய புக்கு, நல்ல குண்டான புக்கா இருக்கும். ஆனா இது ரொம்ப சின்ன புக்கு. அதாவது கடுகை துளைத்தேல் கடலை புகுத்தி குறுகத் தெரித்த குறள் அப்படின்றத நம்ம கேள்விப்பட்டிருப்போம்ல, அதுக்கு வந்து எக்ஸாம்பிளா இந்த புக் இருக்கு அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப குட்டி புக்கு, ஏழே சாப்டர் தான் இதுல இருக்கு. கிட்டத்தட்ட நூறு பக்கத்துக்குள்ளேயே முடிஞ்சிருது இந்த புக்கு. ஆனா இதுல இல்லாத இன்ஃபர்மேஷனே இல்ல இந்த புக்ல ஒவ்வொரு வரியுமே வந்து ரொம்ப முக்கியமானது அப்படின்னு நான் சொல்லுவேன். கிட்டத்தட்ட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சங்க இலக்கிய நூல்களை பத்தின ரெஃபரன்சஸ், அப்புறம் ஐந்துக்கும் மேற்பட்ட, ஏன்னா அதுக்கு மேல என்னால நோட் பண்ண முடியல, அவ்வளவு கல்வெட்டுகள் பத்தின தகவல்கள். அது போக நான் இங்க பின்னாடி காமிச்ச மாதிரி புக்ஸ், இந்த புக்ல வந்து சொல்லப்பட்டிருக்கிற புத்தகங்கள், அடுத்து சமண மதம் ஏன் வந்து நம்ம தமிழ்நாடுல வந்து தலை தொங்கல, ஏன் அழிஞ்சு போச்சு அப்படின்றதுக்கான காரணங்கள், அது போக இத்தனை இதழ்கள் புத்தகங்கள் வந்து வெளியிட்டு இருக்காங்க. எதுக்காக அப்படின்னு பாத்துக்கிட்டீங்கன்னா, சைவமும் கிறித்தவமும் வந்து சண்டை போட்டுக்கிட்டு அத்தனை ஒரு காலகட்டத்துல வந்து சைவமும் கிறித்தவமும் வந்து ஒண்ணுக்கு ஒண்ணு வந்து போட்டி போட்டுட்டு இருந்திருக்காங்க. அந்த காலகட்டத்துல வந்து வைணவமும் வந்து தலை தோங்குனதுனால சைவர்களுக்கு வந்து நிறைய வந்து ப்ரெஷர் இருந்திருக்கு, தங்களோட மதத்தை வந்து தலை தோங்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி. சோ அந்த சமயத்துல சைவர்கள் வந்து ஒரு இதழ்ல ஒரு ஜேர்னல்ல ஒரு கட்டுரைய கிறிஸ்தவர்களுக்கு எதிராக வெளியிடுறதும், அதுக்கு கிறிஸ்தவர்கள் அவங்க ஒரு இதழ் தொடங்கி அதுக்கு பதில் ஒரு கட்டுரை வெளியிடுறதும், அப்புறம் மாத்தி மாத்தி ரெண்டு பேரும் புக்ஸ் பப்ளிஷ் பண்ணிக்கிறதும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ஒரு காலகட்டத்துல நடந்திருக்கு. அது காலப்போக்குல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ஆரியம் திராவிடம்ங்கிற மாதிரி போயிடுச்சு அப்படிங்கிற அந்த ஒரு ஹிஸ்டரி. அதே போல நான் முன்னாடி சொல்லியிருந்த மாதிரி பீட்டர் பாண்டியன், அதாவது பாண்டியனே வந்து மறுபிறப்பு எடுத்து வந்துதான் நமக்கு ஆட்சியரா இருந்துட்டு இருக்காரு அப்படின்னு அந்த மதுரை மாவட்ட மக்கள் எல்லாம் நம்புற அளவுக்கு ஆயிரத்தி எட்நூத்தி பன்னிரெண்டுல இருந்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் ரவுஸ் பீட்டர் அப்படிங்கிற ஒருத்தர் வந்து மதுரை மாவட்டத்துடைய ஆட்சி தலைவரா இருந்திருக்காரு. அவரு அந்த உள்ள மக்கள் மேல இருந்த பயங்கரமான பாசத்தினால நிறைய திருப்பணிகள் செய்யறது, கோயில்கள் கட்டுறது, அதே மாதிரி ஆஹ் மலையில இருந்து இறங்கி வர்ற ஆஹ் மிருகங்கள் எல்லாம் வந்து தானே வேட்டையாடி அவங்களோட நிலத்தை எல்லாம் வந்து காப்பாத்துறது அப்படிங்கிற மாதிரி நிறைய நன்மைகள் வந்து செஞ்சுட்டு இருந்திருக்காரு. அதனால பாண்டிய மன்னனே வந்து மறுபிறப்பை எடுத்து வந்து நம்மளை வந்து காப்பாத்திட்டு இருக்காரு அப்படின்றதுனால ஆங்கிலேய பாண்டியன் அப்படின்ற மாதிரி பீட்டர் பாண்டியன் அப்படின்ற பேர்ல தான் வந்து இவரை வந்து குறிப்பிட்டு இருந்திருக்காங்க அந்த காலகட்டத்துல இருந்த மக்கள். அது என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இவர் வந்து நிறைய நற்பணிகள், இல்லாதவங்களுக்கு நிறைய எடுத்து கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி ஆங்கிலேய கஜானாவில இருந்து இவரை எடுத்து அவ்வளவு உதவி பண்ணியிருக்காரு. அதன் மூலமா ஆஹ் இவர் வந்து இப்படி பண்றாரு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அவருடைய கருணையை வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அவருக்கு கீழே அங்க வேலை பார்த்துட்டு இருந்த சிலரும் அவங்களுடைய சொந்த தேவைக்காக ஆஹ் அந்த கஜானாவில இருந்து பணம் எடுத்து கையாடல் பண்ணி கடைசியில ஆஹ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் ரூபாய் அரசாங்க பணத்தை அவர் எடுத்து உதவி பண்ணிருக்காரு. இதுல அந்த கையாடல் பண்ண பணமும் அடக்கம் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. இதனால ஆங்கிலேய அரசாங்கத்துக்கிட்ட என்னைக்காவது ஒரு நாள் நம்ம மாட்டுவோம் அப்படிங்கிறது தெரிஞ்சு பிரச்சனை தீவிரம் அடையிறப்போ ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி எட்டுல அவரே வந்து லெட்டர் எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணிட்டு இறந்து போயிருக்காரு. Tamil மக்கள் மேல இருந்த பாசத்தினால அவர் பண்ண உதவியினால அவரோட பதவிக்கும் அவருடைய உயிருக்குமே பெரிய ஆபத்து நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு ஆச்சரியமான தகவலா இந்த புக்ல இருந்து எனக்கு தெரிஞ்சுக்கிட்டேன்.
இதுக்கு அப்புறமா விசாரணை எல்லாம் நடத்தி அந்த கையாடல் பண்ணவங்க அவங்க எல்லாம் சேர்த்து ஒரு ஐந்து பேர் தண்டிக்கப்பட்டிருக்காங்க. இந்த இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு மதுரை கெசட்டியர்ல இருக்கிறதாகவும் வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ இந்த புக்ல இது மட்டும் இல்லாம இது மாதிரி நிறைய கல்வெட்டுகள்ல இருந்து இந்த ரெஃபரன்ஸ் இருக்கு, அப்புறம் வந்து கெசட்டியர்ல இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து டாக்குமெண்டட் ப்ரூஃபோட இருக்கிற இன்ஃபர்மேஷன் இதுல வந்து கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி நான் முதல்ல சொல்லியிருந்த பள்ளி அந்த பொது நகரத்துக்கு யூஸ் பண்றது ஸ்கூலை குறிக்கிறது கிடையாது, தூங்குற இடத்தை குறிக்கிறது அப்படிங்கிறது. ஏன்னா கோயில்கள் எல்லாம் கூட பள்ளியறை அப்படின்றது நீங்க கேள்விப்பட்டோம் நம்ம இன்னைக்கும் கூட. சோ அது ஏன் வந்து அது ஸ்கூலை குறிக்கிறதா மாறுச்சு அப்படின்னா அதுக்கு ஒரு ஹிஸ்டரி இருக்கு. அதாவது மதுரைக்கு பக்கத்துல இருக்க அழகர் மலை, அப்புறம் ஆனைமலை, சமணமலை, அந்த மாதிரியான நிறைய மலைகள்ல கூட இன்னமும் கூட சமணம் தலை தோங்கிட்டு தமிழ்நாட்டுல தலை தோங்கிட்டு இருந்த காலகட்டத்துல அந்த குகைகள்ல, அந்த மலைகள்ல இருந்த குகைகள்ல நிறைய சமண துறவிகள் வந்து தங்கி இருந்தாங்க. சோ அவங்க வந்து அறிவார்ந்தவர்களா இருந்தாங்க. அவங்க வந்து குழந்தைங்களுக்கு வந்து பாடம் எடுத்துட்டு இருந்தாங்க. அப்போ வந்து சரியா பள்ளி அப்படிங்கிற மாதிரி ப்ராப்பரான ஒரு விஷயம், ஒரு ஸ்கூலு, அரச மரத்துக்கு அடியில டீச்சர் அந்த மாதிரி எல்லாம் எதுவும் இல்லாம அறிவார்ந்த சமண துறவிகள் வந்து அஹ் அங்க இருந்த குழந்தைகளுக்கெல்லாம் வந்து மேய்ச்சலுக்கு வந்த குழந்தைங்க அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு எல்லாம் பாடம் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அவங்களுக்கு அங்க குழந்தைங்களை உட்கார வச்சு சொல்லிக் கொடுக்க ப்ராப்பரான ஒரு இடம் இல்லாததுனால அவங்க தங்கி இருந்த அந்த குகைகளுக்குள்ளேயே அவங்களுக்கு வந்து அந்த பாடங்கள் எடுக்கப்பட்டிருக்கு. அந்த குகைகள் அந்த சமண துறவிகளே வந்து தங்கி இருக்கிற இடம் அப்படிங்கிறதுனால அங்க அவங்களுக்கு படுக்கிறதுக்கு வசதியா ஒரு கல்லு, அதாவது அந்த பாறைகள் இருக்கும்ல, அந்த பாறைகளே வந்து ஒரு திட்டு மாதிரி ஒரு பெட்டு அண்ட் அதுக்கு ஒரு கொஞ்சம் ரெய்ஸ்டு ஒரு தலகாணி மாதிரி ஒரு ரெய்ஸ்டு இடம், இது எல்லாமே கல்லுலயே பண்ணது. சோ அந்த இடங்கள் இருந்திருக்கு. அதுக்கு வந்து பள்ளி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ அந்த இடத்துல குழந்தைகள், அந்த பள்ளியில குழந்தைகள் வந்து பாடம் படிக்க போனதுனால காலப்போக்குல பள்ளிக்கு படிக்க போயிருக்கான் பள்ளிக்கு படிக்க போயிருக்கான்றது கடைசியில அந்த பள்ளி, அதாவது சமண முனிவர்கள் இருந்து தங்கி தூங்குறதுக்காக இருந்த ஒரு இடம் அப்படிங்கிறது குறித்தது அங்க படிக்க போயிருக்காங்க அப்படின்றத சொல்ல போக போக கா காலப்போக்குல அது ஸ்கூல் அப்படிங்கிறது மாறிடுச்சு அப்படிங்கிற இன்ஃபர்மேஷன். கும்பகோணத்துக்கு அடுத்து உள்ள தாராசுரத்துல நெடுஞ்சாலைக்கு ஓரமா சக்கராய் கோயில் அப்படிங்கிற ஒரு யோனி தெய்வத்துடைய கோயில் இருக்கு அப்படிங்கிறது இந்த இதுல ஒரு கட்டுரையில வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதாவது துடுப்பு குழி போடுதல் இல்லைன்னா தொடுப்பு குழி போடுதல் அப்படிங்கிற ஒரு நிகழ்வு குழந்தை பிறந்த பத்துல இருந்து பதினாறாவது நாளுக்குள்ள நடக்கிற ஒரு சடங்கா இருக்கு. இத வந்து தென் மாவட்டங்கள்ல நடக்கிறத இந்த கட்டுரையாளர், அதாவது Tho Paramasivan அவர்களே வந்து பார்த்திருக்கிறதாவும் இங்க வந்து குறிப்பிட்டிருக்காரு. இதுல வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அந்த குழந்தை பிறந்த உடனே பெரும்பாலும் அந்த நாட்கள்ல எல்லாம் வந்து வீட்லயே பிரசவம் பார்த்திருப்பாங்க இல்லையா? சோ அப்போ வந்து அந்த குழந்தை பிறந்த உடனே அந்த கழிவுகள்லாம் வரும் இல்ல, அதையெல்லாம் வந்து ஒரு குழி தோண்டி வீட்டுக்கு பின்புறமா அதுல வந்து புதைச்சு வச்சிடுறாங்க. அதை புதைச்சிட்டு அந்த இடத்தை சுத்தி வந்து ஒரு தடுப்பு சுவர் மாதிரி அந்த மாதிரி கட்டிடுறாங்க. அந்த இடத்துல வந்து ஒரு பத்து டு பதினாறு நாள் வந்து யோனி தெய்வம் வந்து உரையறதாவும், அந்த நாட்கள்ல அந்த யோனி தெய்வத்துடைய ஆளுகைக்கு உட்பட்டுதான் அந்த மகப்பேறு பண்ண, அதாவது குழந்தை பெத்துக்கிட்ட பொண்ணு இருக்கிறதாவும், அந்த பத்து டு பதினஞ்சு பதினாறு நாள் வந்து அந்த தடுப்பு போட்டு வச்சிருக்கிற அந்த கழிவுகளை புதைச்ச இடத்துக்குள்ளதான் அந்த பொண் வந்து குளிக்கணும், அந்த தண்ணி வெளியே எங்கேயும் போக முடியாம அந்த குழிக்குள்ளேயே அது போயிடணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சடங்கு நடந்திருக்கு. அவளும் வந்து அந்த நாட்கள்ல அங்க அங்கேயேதான் வந்து தங்கி இருந்திருக்கா. அதுக்கப்புறமா என்ன ஆயிருக்கு அப்படின்னா, ஆஹ் அந்த பதினாறாவது நாள்ல அந்த சடங்கு முடியிறப்போ அங்க வந்து படையெல்லாம் வச்சு அதுல வந்து பெண்கள் மட்டும் தான் கலந்துக்கிறாங்க. பிறந்த குழந்தை இறந்துருச்சுன்னா இந்த சடங்கு நடக்கிறது இல்ல. இந்த மாதிரியான நிறைய இன்ஃபர்மேஷன் வந்து அந்த கட்டுரையில வந்து அவர் கொடுத்திருக்காரு. சோ இது வந்து எப்படி அந்த ஆஹ் சக்கராயி கோயில்ல இருக்கிற அந்த தெய்வம் எப்படி இருக்கு அப்படின்னா, முகம் இல்லாம தாமரை மலர் இருக்காங்க. அதே மாதிரி ஆடைகள் இல்லாம அதே மாதிரி திறந்த யோனியோட அப்படி ஒரு கோயில் இன்னமும் இருக்கிறதா வந்து அவரு வந்து இந்த கட்டுரையில எழுதியிருக்கிறது. அதே மாதிரி இந்த துடுப்பு போடுதல் அப்படிங்கிற சடங்கை இவரே பார்த்திருக்க அப்படின்றத எழுதுனதெல்லாம் வாசிச்சப்போ எனக்கு வந்து புது தகவலாவும் ஆச்சரியமாவும் இருந்தது. தகுடுதத்தம் பண்றது அப்படிங்கிறது எப்படி வந்திருக்கும் அப்படின்னு தவிடும் தத்தும் அப்படிங்கிற ஒரு கட்டுரைய இதுல உள்ள ஒரு கட்டுரையை படிச்சப்போ எனக்கு வந்து புரிஞ்சுது. ஆஹ் என்னன்னா அந்த காலத்துல எல்லாருக்குமே வந்து பெரும்பாலும் குழந்தை இருந்திருக்கு. ஆனா சில பேருக்கு குழந்தை இல்லாமலும் போயிருக்கு இல்லையா? இப்ப நம்ம நிறைய கேள்விப்பட்டிருப்போம், அவங்களுக்கு குழந்தை இல்லை அப்படிங்கிறதுனால இவங்களை எடுத்து வளர்த்துனாங்க அப்படின்ற மாதிரி. சோ அந்த மாதிரி ஆஹ் அந்த குழந்தைய வந்து குடுக்குறப்போ ஆஹ் ஏழைகளுக்கு நிறைய குழந்தைகள் இருக்கும். அப்ப பணக்காரர்களுக்கு குழந்தை இல்லாதப்போ தெரிஞ்ச குழந்தை இல்ல சொந்தக்காரங்க குழந்தை அப்படின்றப்போ அவங்க எடுத்து வளர்த்திருப்பாங்க. அப்ப வந்து ஆஹ் ஏழைகள் வந்து பணத்துக்காக குழந்தைய கொடுத்துட்டாங்க அப்படின்ற ஒரு பேர் வந்துடக்கூடாது அப்படின்றதுனாலையும், இப்ப மஞ்சள் போன்ற மகிமை வாய்ந்த பொருட்களுக்காக பண்டமாற்று பண்ணிக்கிட்டாலும் நல்லா இருக்காது. ஆனா ஆஹ் எந்த ஒரு சிக்னிபிகன்ஸுமே இல்லாத ஒரு தவிடு அப்படின்ற ஒரு பொருளுக்காக அந்த குழந்தைய வந்து மாத்திக்கிட்டாங்க. தவிட கொடுத்து அந்த குழந்தைய வாங்கிட்டு வளர்த்துனாங்க அப்படின்றப்போ அந்த பெத்தவங்களுக்கும் வந்து ஒரு மதிப்பே இல்லாத ஒரு பொருளுக்காக தான் வந்து குழந்தைய கொடுத்துருக்கோம். சோ வந்து குழந்தைய வந்து நான் பணத்துக்காக இது பண்ணல அப்படிங்கிற ஒரு எண்ணமும், அதே மாதிரி அந்த குழந்தைய வாங்குறவங்களுக்கும் வந்து இந்த குழந்தை நம்ம குழந்தைதான் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் வந்ததுனால தவிட கொடுத்து தத்தெடுத்துக்கிட்டாங்க. அதாவது நம்ம மைண்டை வந்து மேனிபுலேட் பண்றதுக்காக ஆஹ் கோல்மால் பண்ணி அந்த குழந்தைய வந்து தத்து வாங்கிட்டாங்க அப்படிங்கிறதுதான் தவிடும் தத்தும் அப்படிங்கிறது தான் காலப்போக்குல தகுடு தத்தம் அப்படின்னு மாறி இருக்கும் அப்படின்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். சாரி, அந்த ரூம்ல ஆள் வந்துட்டாங்க, அதனால லொகேஷன் சேஞ்ச். இனிமே நம்ம கண்டினியூ பண்ணலாம். சாதியும் மதமும் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில இந்திய அரசியல் சட்டப்படி ஒரு மனுஷன் மதம் கூட மாறலாம், மதம் மட்டும்தான் மாற முடியும், ஆனா சாதி மாற முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். சாதிகள் இல்லையடி பாப்பா அப்படின்ற வரிகள் தான் எனக்கு ஞாபகம் வந்தது. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் என்ன இந்த கட்டுரையில வந்து மென்ஷன் பண்ணிருந்தாங்க அப்படின்னா, இப்போ நிறைய தமிழர்கள் ஆஹ் அந்த காலகட்டத்துல வந்து அந்த இன்னொரு கட்டுரையில நான் சொல்லிட்டு இருந்த மாதிரி வைணவமும் கிறித்தவமும் வந்து தலை தோங்கிட்டு இருந்த காலத்துல வந்து இந்த நம்ம நாட்டுல இருந்த நிறைய பேர் வந்து மதம் மாறினார்கள், அதாவது கிறித்தவத்திற்கு மாறினார்கள் அப்படிங்கிறது நம்ம எல்லாரும் தெரிஞ்ச விஷயம் தான். இதுல வந்து என்ன விஷயம் நடந்திருக்கு அப்படின்னா, இப்போ வேற பல ஜாதிகள் இருந்து ஆஹ் கிறித்தவத்துக்கு மதம் மாறியவர்கள் அங்க போய் தேவாலயத்துல கூட பிரச்சனை வந்திருக்கு அப்படின்றத வந்து இந்த கட்டுரையில வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னா, ஆஹ் பதினெட்டாம் நூற்றாண்டுடைய நடுப்பகுதியில புதுச்சேரி தூய பால் தேவாலயத்துல, அதாவது சம்பா சர்ச் அப்படின்னு சொல்லப்படுற அந்த தேவாலயத்துல ஆஹ் மதம் மாறியவர்களா இருந்தாலும் கூட அங்க தாழ்த்தப்பட்டவர்களுக்கும் ஆஹ் அப்புறம் மேல் சாதியினருக்கும் வந்து தனித்தனி வழிபடும் இடங்கள் இருந்திருக்கு அப்படின்றது நான் இந்த கட்டுரை மூலமா தெரிஞ்சுக்கிட்டேன். அதே மாதிரி பத்தொன்பதாம் நூற்றாண்டுடைய கடைசி பகுதியில பாளையங்கோட்டையில இருக்கிற புரொட்டஸ்டன்ட் திருத்துவ தேவாலயத்துல வேளாளர்களுக்கும் நாடார்களுக்கும் வந்து சண்டை வந்திருக்கு. அதாவது எப்படி நாங்க கும்பிடுற அதே தேவாலயத்துல நீங்க கும்பிடலாம் அப்படின்ற அந்த, அதாவது என்னதான் மதம் மாறினாலும் அந்த அதுக்கு முன்னாடி மதம் மாறுறதுக்கு முன்னாடி இருந்த தங்களோட சாதியவே புடிச்சிட்டு மேல் சாதி கீழ் சாதி அப்படின்னு சண்டை போட்டிருக்காங்க. எவ்வளவுதான் வெளிநாட்டு கிறிஸ்தவ பாதிரிமார்கள் இந்த பிரச்சனையை தடுத்து நிறுத்தணும், எல்லாருமே ஒரே கிறிஸ்தவர்கள் தான் அப்படிங்கிற விஷயத்தை வந்து புரிய வைக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் அது நடக்கல. தங்களுடைய சாதி மேலாண்மையை காட்டிக்கணுங்கிறதுக்காக வேளாளர்கள் ஒரு தனி தேவாலயமே கட்டினார்கள் அப்படிங்கிறத வந்து சாதியும் மதமும் அப்படிங்கிற ஒரு கட்டுரையில இப்படி ஒரு சாதி வெறியும் மதவெறியும் இருந்திருக்கு அப்படின்னு வந்து ஆவணத்தோட வந்து இதுல வந்து எழுதியிருக்காங்க. அதே மாதிரி விநாயகர் வழிபாடுன்னு ஒரு கட்டுரை. எனக்கு இதுல ரொம்ப ஆச்சரியமான விஷயம் என்ன அப்படின்னா, நமக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே, இல்ல எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே ஏதாவது ஒண்ணு எழுதணும் அப்படின்னா கை தன்னால பிள்ளையார் சொல்லி போடாம எதையுமே எழுத ஆரம்பிக்காது அப்படின்ற அளவுக்கு முழு முதற் கடவுள், அவரை வந்து வணங்காம எதுவுமே வந்து விக்னங்களை தீர்ப்பவர் விநாயகர் அப்படின்ற மாதிரிதான் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஆறாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் தான் இவருடைய வழிபாடு இருந்திருக்கு. அதற்கு முந்தைய இருந்த Tamil இலக்கியத்திலேயோ இல்ல வேற எந்த ஆவணத்திலேயோ இவரை பத்தின வழிபாடு முறையே இல்ல அப்படிங்கிறதுதான் ரொம்ப ஆச்சரியமான தகவலா எனக்கு இருந்தது. விநாயகர் வழிபாடு மராட்டியத்துடைய தென்பகுதியில பூனா நகரை சேர்ந்த சித்பவன பிராமணர்கள் அப்படின்றவங்க கிட்ட இருந்துதான் ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறமா வாதாபி வழியா தமிழ்நாட்டுக்கு இது பரவி இருக்கு அப்படின்னு இந்த கட்டுரையில இன்னும் பெரிய இன்ஃபர்மேஷன் நிறைய, அதுக்கப்புறமா வந்து வெளிநாட்டுக்கு, வெளி ஊருக்கு, வெளி தேசத்துக்கு போனவங்க கிட்ட இருந்து எப்படி எல்லாம் நமக்கு வந்து இந்த வழிபாடு வந்தது அப்படின்னு பயங்கரமான இதோட ஆரிஜின் வரைக்கும் இவர் வந்து இதுல அலசி பேசியிருக்காரு. அதாவது விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்தே வந்து முழுமுதற் கடவுள்னு சொல்லப்பட்ட ஒரு விநாயகர் வழிபாடு கூட ஆறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருந்த சங்க இலக்கியங்கள்ல அதை பத்தின குறிப்புகளே இல்ல. அதுக்கு முன்னாடி அப்படி ஒரு தெய்வத்தை நம்ம தமிழர்கள் வழிபடவே இல்லை அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஆஹ் வெளிச்சத்தை பாய்ச்சுற மாதிரி, அதாவது நம்ம Tamil மரபு மேல இருந்த ஒரு எண்ணத்தை மாற்றி ஒரு பெரிய வெளிச்சத்தை பாய்ச்சுற மாதிரியான ஒரு இன்ஃபர்மேஷனா எனக்கு அது தெரிஞ்சுது. முன்னாடி சொல்லியிருந்த தை நீராடல், இந்த நிகழ்வு என்னன்னா ஆக்சுவலி மார்கழி திங்கள்ல வந்து நம்ம அந்த பாசுரத்திலேயே வரும், மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் அப்படின்னு. சோ இதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த மார்கழி திங்கள் அந்த மதி நிறைந்த நன்னாள், அதாவது மார்கழி பௌர்ணமியில இருந்து தை பௌர்ணமி வரைக்கும் இந்த நிகழ்வு வந்து நடந்திருக்கு. அதாவது நீராடி வந்து ஆண்டவனை வேண்டுறது. ஆனா இதுக்கு முன்னாடியே வந்து இந்த ஒரு ரிச்சுவல் நடக்கிறதுக்கு முன்னாடியே தை நீராடல் அப்படிங்கிற ஒரு சடங்கு, அதாவது சிறுவீடு கட்டி பொங்கல் வைக்கிறது அப்படிங்கிற ஒரு சடங்கு நம்ம தமிழர்களுடைய மரபுல இருந்திருக்கு அப்படின்ற கட்டுரை தைப்பூசம் அப்படிங்கிற கட்டுரை வந்து பேசுது. இதுல வந்து என்னன்னா ஆஹ் இந்த தை திங்கள், அதாவது அந்த பொங்கல் முடிஞ்ச நாள்ல இருந்து ஒரு பத்து டு பதினஞ்சு நாளுக்குள்ள அந்த தைப்பூச காலகட்டம் இருக்கும் இல்லையா? சோ அதுக்குள்ள இப்போ நம்ம பார்த்திருப்போம், இந்த பூ வச்சு சாணி வச்சு அந்த மேல பூ வச்சு அந்த நிகழ்வெல்லாம் வந்து நம்ம நைன்டிஸ் கிட்ஸ்க்கு கண்டிப்பா தெரியும்னு நினைக்கிறேன். சோ இதெல்லாம் என்ன பேக்ரவுண்ட் ஹிஸ்டரி இதுக்கு அப்படின்னா, பெண்கள், முக்கியமா பெண்கள் இருக்கிற வீட்டுல வந்து பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டுல வந்து இதை வந்து பிராக்டிஸ் பண்ணியிருந்திருக்காங்க. அதாவது சாணி வச்சு அது மேல பூ வச்சு இதெல்லாம் பண்றது. சோ இந்த தை பொங்கல் வைக்கிறாங்க இல்லையா, அந்த தை பொங்கலுக்கு அப்புறமா இந்த தைப்பூசத்துக்குள்ள இருக்கிற இடைப்பட்ட காலத்துல சிறுவீட்டு பொங்கல் அப்படின்னு சொல்லி இன்னொரு பொங்கல் வச்சிருக்காங்க. அதுவும் முக்கியமா பெண் குழந்தைகள் இருக்கிற வீட்டுல இந்த மாதிரி சாணி வச்சு பூ வச்சு அந்த சடங்கெல்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா இந்த நீராடல் நிகழ்வு ஒண்ணு பண்ணி வீட்டுக்குள்ளேயோ இல்ல வீட்டுக்கு பக்கத்துலயோ இல்ல முற்றத்திலேயோ வந்து ஒரு குட்டி வீடு மாதிரி களிமண்ணால ஐந்தடிக்கு ஐந்தடி ஒரு சிறு வீடு மாதிரி கட்டி அந்த வீட்டுக்கு முன்னாடி இந்த பெரிய பொங்கல் எப்படி தைப்பொங்கல் எப்படி வைக்கிறோமோ அது மாதிரி ஒரு சிறிய பொங்கல் வச்சு ஆஹ் கொண்டாடி இருக்காங்க. இத வந்து பரிபாடல்ல தை நீராடல் அப்படின்னே வந்து இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த விஷயம் இப்போ இந்த செல்ஸ் கிட்ட இருந்து எப்படி இந்த ஹாலோவீன் அப்புறம் வந்து அந்த செல்ஸோடைய நியூ இயர் எப்படி ஒரு கிறிஸ்துமஸ் அப்படிங்கிற மாதிரி மெர்ஜ் பண்ணி கிறிஸ்டியானிட்டி வந்து பெரிய இது மாதிரி காமிச்சுக்க முயற்சி நடந்ததோ அதே மாதிரி ஒரு நிகழ்வு தான் இங்கேயும் நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி எனக்கு இந்த கட்டுரையை படிச்சப்போ தோணுச்சு. எப்படின்னா, அதாவது பார்சோறு மூட நெய் பெய்து அப்படின்னு அந்த பொங்கல் வச்சு கொண்டாடுற அந்த விஷயம் வந்து சொல்லப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்த மார்கழி பௌர்ணமியில இருந்து தை பௌர்ணமி வரைக்கும் இந்த பெண்களுக்குரிய பண்டிகையாக, பெண்கள் நோன்பிருந்து கொண்டாடுற ஒரு பண்டிகையாக இருந்திருக்கிற இந்த சிறுவீடு பொங்கல், சிறுவீடு கட்டி பொங்கல் வைக்கிறது, இந்த தை நீராடல் தான் இந்த சிறுவீடு கட்டி பொங்கல் வைக்கிற அந்த பழைய வழக்கத்தையே Tamil வைணவம் தனதாக்கி கொண்டது போல இருக்கு அப்படின்னு இந்த கட்டுரையில வந்து சொல்லியிருக்காங்க. மஞ்சள் அப்படிங்கிறது பெண்களுக்கு உண்டானது, பெண்களுக்கு வந்து பூசி அலங்கரிக்கிறது அப்படின்றது நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். ஆனா பெரியாழ்வாருடைய பாசுரத்துல நோக்கிய யசோதை நுணுக்கிய மஞ்சளால் அப்படின்ற வரியை மூலமா கண்ணனை வந்து மஞ்சள் நீர மஞ்சள் நீராட்டி குளிப்பாட்டின நிகழ்வு வந்து பதியப்பட்டிருக்கு சங்க இலக்கியங்கள்ல அப்படின்றதை இவர் வந்து சொல்லியிருக்காரு. சோ ஆஹ் மஞ்சள் அப்படிங்கிறது பெண்களுக்கு உண்டானது மட்டும் கிடையாது. அந்த காலத்துல இது ஒரு கிருமி நாசினியா, ஆஹ் ஒரு டிஸ்இன்ஃபெக்டன்டா எல்லாருமே இதை பயன்படுத்தி இருக்காங்க அப்படிங்கிறது இந்த வரி மூலமா தெரியுது அப்படிங்கறது சொல்லியிருக்காரு. அதே மாதிரி விரலி மஞ்சள் அப்படிங்கிறது இன்னைக்கு நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அது வந்து இந்த நாடகங்கள்லாம் அந்த காலத்துல போட்டு நடிப்பாங்கல்ல, அப்பெல்லாம் வந்து இந்த மாதிரி லைட் எல்லாம் கிடையாது, டியூப் லைட் அது மாதிரி எல்லாம் எந்த லைட்ஸும் கிடையாது, வெறும் விளக்கு தீப்பந்தம் அது மாதிரி தான் இருக்கும். சோ அந்த வெளிச்சத்துல அந்த நடிக்கிற பெண்களுடைய முகம் வந்து நல்லா எடுப்பா தெரியணுங்கிறதுக்காக அவங்க வந்து விரலி மஞ்சளை வந்து பூசி இருந்திருக்காங்க. அந்த விரலி மஞ்சள் பூசினவர்களை வந்து இளக்காரமா பார்த்து ஒதுக்குன சமூகம் விரலி மஞ்சளை மட்டும் புடிச்சுக்கிச்சு அப்படின்ற மாதிரி அந்த கட்டுரையில வந்து அவர் எழுதியிருக்காரு. தாலியும் மஞ்சளும் அப்படிங்கிற இந்த கட்டுரையில ஐம்படை தாலி, புலிப்பால் தாலி அப்படிங்கிற மாதிரி தாலிகள் தான் இருந்திருக்கே தவிர இந்த தாலி அப்படிங்கிற ஒரு விஷயம் பெண்களுக்கு வந்து முக்கியமான விஷயம் அப்படிங்கிற மாதிரி எந்த இடத்துலயுமே இல்ல. ஆஹ் இன்னும் நம்ம குறுந்தொகை மாதிரியான சங்க இலக்கியங்கள்லாம் பார்க்க போனா தாலிங்கிற ஒரு விஷயமே வந்து அந்த தலைவன் வந்து தன்னை விட்டுட்டு போயிடக்கூடாதுன்ற ஒரு பாதுகாப்புக்காக கட்டப்பட்ட ஒண்ணுதான். அது வந்து நிஜமாவே வந்து இப்போ நம்ம கொடுக்குற அளவு இம்பார்ட்டன்ஸ் பண்டைய Tamil சமூகத்துல அப்படி இல்லவே இல்லை. சொல்ல போனா சிலப்பதிகாரத்துல கூட ஆஹ் அந்த நகரை எரிச்சிட்டு மதுரை மாநகரை விட்டு வெளியேறப்ப தாலியெல்லாம் எதுவும் அங்க சொல்லப்படவே இல்லை. கல்யாணம் நடக்கிறப்ப கூட கண்ணகிக்கும் கோவலனுக்கும் அவ வளையல்களை தான் உடைச்சு போட்டுட்டு போறா அப்படிங்கிற மாதிரி ரெஃபரன்ஸ் இருக்கு. சோ இப்போ இந்த தாலிக்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் எல்லாமே ரொம்ப நடுவுல வந்த விஷயங்கள் தான். இது பெண்களை அடிமைப்படுத்துறதுக்காக ஒரு ஆணாதிக்க மனப்பான்மையில வந்த ஒரு விஷயம் தான் அப்படிங்கிற மாதிரி அந்த கட்டுரையில பேசியிருக்காரு. இன்னொரு ஆச்சரிய தகவல் என்னன்னா, பழனிக்கு பக்கத்துல இருக்க கீரானூர் அப்படிங்கிற ஊர்ல பன்னிரெண்டாம் நூற்றாண்டு கல்வெட்டுல அங்க இருந்த இடையர்களுக்கு வீட்டுக்கு பின்வாசல் அதுக்கப்புறம் ஜன்னல்லாம் வச்சுக்க அனுமதி கொடுத்திருக்காங்க அப்படின்ற ஒரு ஆவணம் கிடைச்சிருக்கு. இதன் மூலமா நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, அந்த சாதி ஒடுக்குமுறை அந்த காலத்துல எப்படி இருந்திருக்கு. அதாவது பின்வாசல், அதாவது தாழ்த்தப்பட்ட சாதியினருடைய வீட்டு வாசல்லாம் குனிஞ்சுதான் இருக்கணும், அவங்க தலையை குனிஞ்சு போற மாதிரிதான் இருக்கணும், அவங்களுக்கு பின் வாசல் இருக்கக்கூடாது, சன்னல்கள் இருக்கக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வந்து ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருந்திருக்கு. ஒரு வீட்டுக்கு ஒரு பின்வாசல் வச்சுக்கிறது, ஜன்னல் வச்சுக்கிறது கூட அரசர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு தான் வச்சுக்கணும்ன்ற நிலைமையில தான் இருந்திருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷனும் அந்த கட்டுரையில இருக்கு. சிறு தெய்வங்களின் உணவு அப்படிங்கிற ஒரு கட்டுரையில சூலாடு குத்துதல், அப்புறம் தூளக்குட்டி கொடுத்தல் அப்படிங்கிற ஒரு என்ன சொல்றது சடங்கை வந்து அவர் எக்ஸ்பிளைன் பண்ணிருக்காரு. அதை படிக்கவே வந்து ஒரு மாதிரி பயங்கரமாவும் பயமாவும் திகிலூட்டக்கூடியதாவும் இருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, தென் மாவட்டங்கள்ல வந்து அந்த பெண் தெய்வங்களுக்கு, உக்கிர பெண் தெய்வங்களுக்கு வந்து எந்த மாதிரியான பலி கொடுக்குறாங்க அப்படின்னா, சினையான ஒரு, அதாவது குழந்தை கர்ப்பமா இருக்கிற குழந்தை கர்ப்பத்துல இருக்கிற ஒரு ஆடை எடுத்துட்டு வந்து அதை வந்து வயித்துல குத்தி கிழிச்சு அந்த வயித்துக்குள்ள இருந்து அந்த அந்த குழந்தையை எடுக்கிறாங்க. சோ எப்படியும் அந்த அம்மாவும் இறந்துரும், அந்த குழந்தையும் இருந்துரும். அதை வந்து ஆஹ் ஒரு பலிபீடத்து மேல வைக்கிறாங்க. ஆஹ் இந்த மாதிரியான ஒரு சடங்கு வந்து நடக்குது. அந்த அந்த குத்துறத வந்து சூளாடு குத்துதல், ஏன்னா சூழ்னா கர்ப்பம் அப்படிங்கிறது தெரியும். சோ சூளாடு குத்துதல் அப்படிங்கிற இந்த சடங்கு அந்த குட்டியை வந்து கொடுக்கறது, அதாவது துவழ்ந்து போகிற குட்டியை வந்து கொடுக்கறது வந்து தூளக்குட்டி கொடுத்தல் அப்படின்ற மாதிரி ஒரு சடங்கு இருக்கு அப்படின்றத சிறு தெய்வங்களின் உணவுன்ற கட்டுரையில வந்து சொல்றாரு. அமாவாசை, பௌர்ணமி, புரட்டாசி இதுல எல்லாம் வந்து நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது ஒரு வழக்கமா இருக்கு. இது வந்து இப்போ ரம்ஜான் மாதம் எப்படி ஒரு மாசம் ஃபுல்லா உணவே சாப்பிடாம தண்ணி மட்டும் எச்சு கூட முழுகாம அந்த மாதிரிலாம் இருக்கும்ல, அதே மாதிரி கிறித்தவர்கள் வந்து லென்ட் அப்படின்ற மாதிரி, அதாவது கிரு இயேசு கிறிஸ்து வந்து சிறைப்பட்ட நாள்ல இருந்து அவர் உயிர் தெழுகிற நாள் வரைக்கும் நாற்பது நாட்கள் வந்து நான்வெஜ் எதுவும் சாப்பிடாம இருப்பாங்க. இதுக்கு வந்து லென்ட் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்ற ஒரு விஷயமும், அப்படி ஒரு நோன்பு வந்து அவங்க கொண்டாடுறாங்க. அதே மாதிரி சில கிறித்தவ முதியவர்கள் வந்து அவர் வந்து ஒரு வெள்ளிக்கிழமை இறந்ததுனால, சிலுவையில அறையப்பட்டதுனால அன்னைக்கு வந்து அவங்க வந்து நான்வெஜ் சாப்பிடுறதை தவிர்த்துடுவாங்க அப்படின்ற ஒரு விஷயமும் வந்து இந்த புக் மூலமா நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நம்ம குளிக்கிறது அப்படின்னு சொல்றோம்ல, அதுவே குளிர்த்தல், அதாவது உடலை குளிர்வித்தல் அப்படிங்கிற வார்த்தையில இருந்துதான் குளித்தல் அப்படின்னு வந்திருக்குன்ற விஷயமும், அதே மாதிரி இதுக்கு முன்னாடி நான் சொன்ன கும்மாயம், அதாவது வெள்ளிடை மலை அப்படிங்கிறது ஆஹ் அதாவது ஒரு வெளிப்படையா இருக்கிற ஒரு விஷயம். அதாவது இது எல்லாமே வந்து நம்ம காலங்காலமா பார்த்து வர ஒரு விஷயம் தான். ஆனா அது எப்படி வந்தது, என்ன ஆரிஜின், ஆஹ் நம்ம கண் முன்னாடியே வெளிப்படையா இருக்கிற ஒரு விஷயம் வந்து எங்க இருந்து தொடங்குது அப்படின்னு நம்ம சரியா தெரிஞ்சுக்காம இருக்கிறது, அதுதான் வெள்ளிடை மலை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த சொற்றொடர்லாம் வந்து ஆஹ் ஆயிரா வெங்கடாசலபதி அவர்கள் வந்து இந்த புத்தகத்துக்கு உண்டான முன்னுரையில வந்து எழுதியிருக்காரு. அதுல இருந்து அதாவது இவங்கெல்லாம் வந்து எவ்வளவு அறிவார்ந்தவர்களா, எவ்வளவு ஆராய்ச்சி பண்ணி விஷயங்களை தெரிஞ்சவங்களா இருக்காங்க அப்படின்னா, இந்த வெள்ளிடை மலை, கும்மாயம் போன்ற விஷயங்கள்லாம் இவங்களுக்கு வந்து ரொம்ப சரளமா வருது. அதை வந்து ஒரு வாக்கியத்திலேயே அப்படியே சொற்றொடரோட சொற்றொடரா எழுதியிருக்காங்க. அது வந்து என்ன அர்த்தம் அப்படின்னு நான் தேடி புடிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அளவுக்கு இவங்களுக்கு அவ்வளவு விஷயங்கள் சொல்ல காத்திருக்கு, கிடைச்சிருக்கு அப்படின்றது அவ்வளவு ஆச்சரியமா இருந்தது. இந்த புக்ல நான் இவ்வளவு நேரம் பேசின இன்ஃபர்மேஷன் எல்லாமே ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட இருக்காது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த புக்ல இருக்கிற ஒவ்வொரு கட்டுரையும் வந்து ஒவ்வொரு நாள் கூட நம்ம வந்து ஒரு டாபிக்கா எடுத்து நிறைய ரீல்ஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு அவ்வளவு இன்ஃபர்மேஷன் இந்த புக்ல இருக்கு. கண்டிப்பா தமிழர்களுடைய பாரம்பரியம் எப்படி இருந்த விஷயம் வந்து எப்படி மாறி இருக்கு, எப்படி திரிஞ்சு போயிருக்கு, நடுவுல எந்த மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, யாரால ஏற்பட்டிருக்கு அப்படின்னு ஏகப்பட்ட இன்ஃபர்மேஷன் இந்த புக்ல இருக்கு. இந்த புக்ல உள்ள இந்த முன்னுரை முதல் கொண்டு நான் சொன்னேன் இல்லையா, அதுல இருந்து ஒவ்வொரு வரியும் ஒவ்வொரு எழுத்துமே கூட அவ்வளவு இம்பார்ட்டன்ட், அவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். கண்டிப்பா இது எல்லாமே என் மண்டையில நிக்குமா அப்படின்னா சொல்ல முடியாது. கொஞ்ச நாள் கழிச்சு கண்டிப்பா இதை மறுவாசி பண்றப்போ எனக்கு எல்லாமே இது புது இன்ஃபர்மேஷன் தான் இருக்கும். பட் இது வந்து கண்டிப்பா ஒவ்வொருத்தருடைய வீட்லயும் நம்ம வரலாறு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பா இருக்க வேண்டிய ஒரு புத்தகம் அப்படின்னு நான் சொல்லுவேன். நீங்களும் கண்டிப்பா இதை வாசிச்சு பாருங்க. வாசிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி என்ன இன்ஃபர்மேஷன் பிரமிப்பையும் ஆச்சரியத்தையும் கொடுத்தது அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, share பண்ணுங்க, அப்படியே மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.
Thank you.